அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதிங்க. இன்று மற்றும் நாளை ரெண்டு நாளுமே பங்குனி உத்தரமும் இருக்குது, பௌர்ணமியும் இருக்குது. பங்குனி உத்தர நாளில் முருகப்பெருமான் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், எப்படி விரதம் இருக்கணும், என்ன மந்திரம் சொன்னோம்னா ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படிங்கிறத குறித்து ரெண்டு மூன்று நாட்களாகவே தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன். அதில் உங்களுக்கு சொல்வதற்கு எளிய ஐஸ்வர்யம் தரக்கூடிய மந்திரத்தை சொல்லி நீங்கள் பலனடையலாம். மேலும் பௌர்ணமி வழிபாடு செய்யணும்னு விரும்புகிறவங்க ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன், அதை பார்த்து அதன்படி கூட நீங்கள் செய்யலாம். மேலும் இன்று காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். வெறும் தண்ணீரில் ஒரு பேப்பரை போட்டோம் அப்படின்னாவே வற்றாத பணவரவு ஊற்றெடுக்கும் அப்படின்னுட்டு. அது வந்து இன்று இரவே நீங்கள் செய்து ஆக வேண்டிய ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் ஈஸியாக வந்து செய்யவும் முடியும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இந்த கடன் பிரச்சனை தான். கடன் பிரச்சனையால் நிறைய பேர்த்துக்கிட்ட நம்ம அவமானப்பட்டிருக்கிறோம், அசிங்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா தற்கொலை முயற்சி அளவுக்கு கூட போயிருக்காங்க. நம்ம கடன் வாங்கும்போது கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வாங்குறோம். ஆனால் காலப்போக்கில் நமக்கான வருமானம் குறையும் போது வட்டி கட்டுவதற்கே சரியா போதே தவிர கடனை அடைப்பதற்குண்டான பணத்தை நம்மளால ரெடி பண்ணவே முடியறதில்ல. ஒருவேளை இக்கட்டான இடத்துல கடன் வாங்கியிருந்தோங்கும் போது அந்த கடனை அடைக்கிறதுக்காக இன்னொருத்தங்க கிட்ட வாங்குவோம், இன்னொருத்தங்க கிட்ட வாங்கினதை அடைக்க இன்னொருத்தங்க கிட்ட வாங்குவோம். இது போல ஒரு சங்கிலி தொடர் போல போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் தீரணும், பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே கடன் பிரச்சனையும் தீரணும், கை நிறைய பணம் சேரணும் அப்படிங்கிறவங்க இந்த முறையை வந்து ட்ரை பண்ணுங்க. அற்புதமான பலனை கொடுக்கும். இப்போ கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாவே என்ன அர்த்தம்? நமக்கு கடனை அடைப்பதற்குண்டான பணமும் அதுக்கும் மேலே பணமும் தேவைப்படுது. அதாவது கடனையும் அடைச்சிட்டு நிம்மதியாகவும் நம்ம வாழணும், அந்த அளவுக்கு பணம் வந்து தேவைப்படுது. இப்போ நான் சொல்கிற முறையை நீங்கள் தொடர்ந்து பதினைஞ்சு நாட்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து பணவரவில் அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலுமே வெளியில் வந்துடுவீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பௌர்ணமி நாளில் மட்டும்தான் துவங்கணும். ஒருவேளை இன்னைக்கு நீங்கள் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு மாதம் வெயிட் பண்ணிட்டு இருந்து அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு தான் செய்யணும். இன்றைக்கும் பௌர்ணமி இருக்குது, நாளைக்கும் பௌர்ணமி இருக்குது, நாங்கள் இந்த ரெண்டு நாள்லையுமே செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு செய்கிறவங்க இன்னைக்கு செய்யுங்க, நாளைக்கு தான் செய்யணும்னா நாளைக்கு கூட செய்யுங்க, அதில் ஒன்றுமே தவறு கிடையாது. என்ன முறைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். யாரெல்லாம் நான் மேலே சொன்ன மாதிரி கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்களோ அவங்க மற்றும் பண தேவை உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். சீக்கிரமாக எங்களுக்கு பண வரவு வேணும், உடனடியாக பணம் தேவைப்படுது, சீக்கிரமாக அது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். மேலும் இன்னைக்கு நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு உங்கள் வீட்டில் இல்லை வெளியில் போயிருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருக்கீங்க, இல்லை கெஸ்ட்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படி இருந்தாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். கூடவே பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சு பண்ணீங்கங்கும்போது கண்டிப்பாக பதினஞ்சு நாட்களுக்கு உள்ளவே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது நான் அதிகபட்சமாக சொல்கிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கணும். இது ஒன்று தான் நமக்கு தேவைப்படுது. இது செய்யறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணும். இன்னைக்கு பௌர்ணமியாக இருக்கிறதுனால நீங்கள் பௌர்ணமியோட நிலவொளியில உட்காந்துட்டு இதை செஞ்சீங்கனாலும் ரொம்ப அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா நிலவை நம்ம ஒரு பத்து நிமிஷம் பார்த்து ரசித்தோம் அப்படின்னாவே நம்ம மனசுல இருக்கிற குழப்பங்கள் கவலைகள் எல்லாமே வந்துட்டு தெளிந்த நீரோடை மாதிரி மாறிடும். அந்த சமயத்துல நம்ம முழு கான்சன்ட்ரேஷனோட இதைய செய்யவும் முடியும், நம்பிக்கையோடவும் செய்ய முடியும். அதனால நிலவொளியில உட்கார்ந்து செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்லயே உட்காந்து கூட செய்யுங்க. ஆனா டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, அமைதியா வந்துட்டு ரிலாக்ஸா இதைய செய்யுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கை இருக்கு இல்லையா, அதாவது லெஃப்ட் ஹேண்டு, லெஃப்ட் ஹேண்டினுடைய உள்ளங்கையில் ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அது பர்ஃப்யூமாக இருக்கலாம், பட்டை பொடியாக இருக்கலாம், கிராம்பு பொடியாக இருக்கலாம், பச்சை கற்பூரமாக இருக்கலாம், ஜவ்வாதாக இருக்கலாம், ஏலக்காய் பவுடராக இருக்கலாம். இது நான் சொன்னதெல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய பொருட்கள். இதில் எதை வேணாலும் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அனுகிரகம் வந்து நமக்கு தேவைப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே பௌர்ணமி நாட்கள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதற்கு உகந்த நாட்களாக கருதப்படுது. மேலும் பங்குனி உத்தர நாளில் தான் மகாலட்சுமி தாயார் அவதரிச்சாங்க. அப்படிங்கும்போது இன்னைக்கு நம்ம இது போல செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு பலன் கிடைக்கும். மேலும் இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, சுக்கிர பகவானுக்கு உகந்த எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. இந்த தேதியில வர டூ ப்ளஸ் ஃபோர் அப்படின்னு ஆட் பண்ணும்போது நமக்கு சிக்ஸ்ன்னு கிடைக்குது. அதனால இந்த நாளும் பெஸ்ட்டு தான். இன்னைக்கு செய்ய முடியாதவங்க நாளைக்கு தாராளமாக செய்யுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. மணிக்கட்டில் பண்ண வேண்டாம், உள்ளங்கையிலேயே வந்துட்டு பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்னைக்கு சுக்கரனுக்கு உகந்த நம்பரும் வந்திருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துல பண்ணும்போது உடனடி பலனே கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ வந்து ரூ, அதாவது ரூபாய் அப்படின்னு எழுதுவோம் இல்லை, அதுக்கு வர முதல் எழுத்து ரூ, அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கலாம். இல்லைன்னா ஆர்எஸ் அப்படின்னு வந்து எழுதுங்க. அதாவது ருப்பீஸ்ன்னு எழுதுவோம் இல்லையா, ஆர்எஸ், அதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா உங்கள் நாட்டில் உங்களுடைய ரூபாய் மதிப்பை எந்த மாதிரி குறியீட்டில் குறிப்பாங்களோ அந்த குறியீடு கூட நீங்கள் வந்து இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். டாலர் சிம்பிளையும் கூட தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ இந்தியன் ருபி சிம்பிள் இருக்குது இல்லையா, அதையும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு வந்து போட்டிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி போடணும்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு எது விருப்பமோ அதை மட்டும் போடுங்க. உங்கள் நாட்டில் எந்த மாதிரி குறியீடு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏதாவது ஒன்றை போட்டுட்டீங்கன்னா போதும். அதன் பிறகு அப்படியே கண்களை மூடி நீங்கள் எவ்வளவு பணம் எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களை நோக்கி வர மாதிரி அப்படியே ஒரு நிமிடம் வந்து நீங்கள் அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். அப்படியே பண்ணும் பொழுதே நம்மளுடைய மனம் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். நம்ம எதிர்பார்த்த பணம் நம்ம கிட்ட வரும்போது எவ்வளோ சந்தோஷமா இருப்போம். அந்த சந்தோஷத்தை நம்மளுடைய மனம் முழுவதும் வந்து பரவ செய்யணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதே போல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடவே நீங்க இருங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்க தாராளமா போய் பார்க்கலாம். நடுவுல இது அழிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். தேவைப்பட்டா திரும்பவும் வந்து எழுதிக்கோங்க. இப்போ இன்னைக்கு எழுத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கும்போது தொடர்ந்து நீங்க பதினைந்து நாட்கள் வந்து எழுதணும். அதாவது இப்ப பௌர்ணமிக்கு தொடங்கியிருக்கீங்க இல்லையா, அமாவாசை வரும் வரைக்கும் நீங்க இதே மாதிரி வந்துட்டு எழுதணும். ஒரே நேரத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஆனா பதினஞ்சு நாட்கள் வந்து தொடர்ந்து பண்ணணும். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை, பீரியட்ஸும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலும் எங்கிருந்து வேணா செய்யலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால நீங்க ஈஸியா பதினஞ்சு நாளும் உங்க கையில இந்த நம்பரை தாராளமா வந்து எழுதலாம். பதினைந்து நாட்களும் ஒரே சிம்பிளையே வந்து ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு வந்து ருபீஸ்ன்னு எழுதிட்டு நாளைக்கு வந்து ரூன்னு போடுறது, நாளான்னைக்கு டாலர் சிம்பிள் போடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரே சிம்பிளையே வந்துட்டு நீங்க பதினஞ்சு நாட்களும் தொடர்ந்து எழுதுங்க. இந்த பதினஞ்சு நாட்களும் எழுதிய பிறகு மேலே நம்ம கற்பனை பண்ணி பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தினமும் நீங்கள் கற்பனை பண்ணுங்க. அதாவது ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர மாதிரி, பணம் நம்மளை நோக்கி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. என்ன கேட்டிங்கன்னா பெஸ்ட்டான டைமு நீங்கள் நைட்டு தூங்குறீங்க பார்த்தீங்களா, தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் மனசு ரொம்பவுமே அமைதியாக இருக்கும். அந்த சமயத்தில் கூட நீங்கள் இதை கையில் எழுதிட்டு கற்பனை பண்ணிட்டு அதன் பிறகு நிம்மதியாக தூங்கலாம். அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே கடன் தீர்வதற்கான வழியும் கிடைக்கும், தேவையான அளவு பணமும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.